வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, thinking outside the box. ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம எப்படி அதை கையாளுவது, அதை தான் என்னுடைய புக்கில் Born to Rise and Built to Lead அப்படின்றதுல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ஒரு 5 Cஸில். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கியூரியாசிட்டி, ஃபர்ஸ்ட் 5 Cஸில். Second C is creativity, third C courage, and fourth C collaboration, and fifth C is challenging. Yes my dear friends, so கியூரியாசிட்டின்னு என்ன? சம்டைம்ஸ் நமக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே பயந்து ஓடி மனசு தளர்ந்து போய் அப்படியே உட்காந்துடக்கூடாது. சின்ன குழந்தைங்க எப்படி கேள்வி கேட்குங்க, சயின்டிஸ்ட் மாதிரி நிறைய கேள்வி கேட்குங்க. W, H questions, why, what, when, where அப்படின்ற மாதிரி உங்கள் மனசோடத்தில் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு அந்த பிரச்சனைக்கான விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு பாருங்க. இரண்டாவது creativity, இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா சில சமயங்களில் நம்ம புதிதாக ஒரு விஷயத்தை கையாளுறோம்னா கிரியேட்டிவாக யோசிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு தடவைக்கு மறு தடவை நம்ம யோசித்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதே ஒரு கண்ணோட்டத்தோட ட்ராவல் பண்ணணும். அந்த ஃபோக்கஸில் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை சால்வ் பண்ண முடியும். We can just come out of the any kind of problem. மூன்றாவது courage. Yes of my dear friends, நமக்கு மனதைரியம் ரொம்ப முக்கியமானது. இதுதான் ரொம்ப முக்கியம். என்ன சொல்ல வரேன்னா, பேரண்டிங்காக இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், அடல்ட்ஸாக இருக்கட்டும், ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், முதல் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா வீட்டில் வந்து சோர்ந்து உட்காந்துடாதீங்க. இல்லை பசங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாலோ சரி, அங்கே ஸ்கூலில் உங்களை கூப்பிட்டு ஏதாவது சொல்லிட்டாலோ உடனே இதாகிடாதீங்க. நம்ம புக்கில் Born to Rise Built to Leadல பேரண்டிங்க்குன்னு தனியாக ஒரு தனி அந்த சாப்டர்ஸில் ஒரு இதே இருக்குது. ஸோ எப்படி நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை கையாளணும், எப்படி உங்கள் குழந்தைங்களை வழி நடத்தணும், ஆஃபீஸில் பிரச்சனையா அதை நீங்கள் எப்படி இது பண்ணணும். So courage in terms of being wrong or laughed at when times when it is not working along the way what you are looking for அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, போல்டாக எடுங்க, அதான் கரேஜ். ஐந்தாவது கொலாபரேஷன். சில விஷயங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அதாவது லைக் மைண்டட்னஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்களோட சேர்ந்து நீங்கள் அதை பற்றி பேசலாம். அவங்க கூட அதை பற்றி பேசும் பொழுது உங்களுக்கு புதுசாக ஏதாவது ஒரு எண்ணம் தோணலாம். So collaboration is also important. சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம டீமுக்குள்ளாரியே இருப்பான், தரித்திரம் முடிச்ச மாதிரியே பேசுவானுங்க. அவங்களெல்லாம் பக்கத்தில் வச்சுருக்காதீங்க. புதுசாக ஒரு எதுவும் வந்து நமக்கு தோணாது, எந்த ஒரு காரியத்தையும் செய்ய துணிவும் வரவும் வராது. ஸோ அதனால் உங்கள் சுற்று வட்டாரத்தை கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க அந்த பவுண்டரிஸை, அது ரொம்ப முக்கியமானது. திரும்ப சொல்கிறேன், இந்த 5 C's are more important. அந்த 5 Cயில் முதல் சி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கியூரியாசிட்டி, செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா creativity, தேர்ட் சி பார்த்தீங்கன்னா கரேஜ், ஃபோர்த் சி பார்த்தீங்கன்னா collaboration, and fifth C is something challenge that you need to make. அந்த சேலஞ்சு தாங்க ரொம்ப முக்கியமானது. இந்த புக்கில் நீங்கள் பார்க்கக்கூடியது அனைத்துமே இருக்கும். கிட்ஸ் டு கார்பரேட்ஸ், அதாவது பேரண்டிங்காக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், அடல்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே. இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.